ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா நம்ம வந்து பச்சை மாங்காய் ஊறுகாய் பார்க்க போகிறோம். இது வந்து மாங்காயெல்லாம் நம்ம ஊற வைக்க தேவையில்லை, டைரெக்டாக அப்படியே நம்ம தாளித்து செய்ய வேண்டியது தான். இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு, முக்கால் டேபிள் ஸ்பூன் வெந்தயம், அப்புறம் தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, பெருங்காயம், வரமிளகாய், பச்சை கருவேப்பிலை, காஞ்ச கருவேப்பிலை, வரமிளகாய் தூள், உப்பு, அப்புறம் மாங்காய். இதெல்லாம் செய்யறதுக்கு நல்லெண்ணெய். இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. வெறும் கடாயில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க கடுகு, வெந்தயம் இதை ரெண்டையும் வந்து மீடியம் ஃப்ளேமில் நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. கடுகு வந்து பொரியும், வெந்தயம் கலர் சேஞ்ச் ஆகி நல்லா வாசம் வரும். இதுதான் அதோட பதம். ஸோ நல்லா வறுத்துக்கோங்க, இல்லைன்னா வந்து உங்களுக்கு அரைப்படாது. இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும் கடுகு லைட்டாக வெடிக்க ஆரம்பிக்குது. ஸோ இந்த மாதிரி நல்லா கடுகும் வெடித்து வெந்தயம் பார்த்திங்கன்னா நல்லா கலர் சேஞ்ச் ஆகி நல்ல ஒரு அரோமா வரும் இந்த ஸ்டேஜில். அந்த கடுகு வெந்தயத்தோடது. வெந்தயத்தை ரொம்ப செவக்க விற்றிங்கன்னா கசப்பேரிக்கும். ஸோ அதை எடுத்துட்டு அதே கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோ மாங்காய் எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து ஒரு 1/4 லிட்ரு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். என்கிட்ட இதை நம்ம பச்சை மாங்காய்னால கொஞ்சம் எண்ணெய் சுருக்குன்னு ஊற்றுனீங்கன்னா தான் கொஞ்சம் ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். ஸோ எண்ணெய் சூடானோன்னே கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு பொரிய விடுறேன். ஸோ கடுகெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வரமிளகாயும் கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ வரமிளகாய் செவக்கக்கூடாது. இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மாங்காய் அப்படியே எண்ணெயில் போட்டு எண்ணெயில் நல்லா வதக்கி விடுங்க. வதக்கி விட்டுட்டு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஊறுகாயோட ப்ரிசர்வேட்டிவ்னு பார்த்திங்கன்னா இந்த நல்லெண்ணெயும் உப்பும் தான். ஸோ இது கரெக்டாக போட்டிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு இது வந்து ஒரு 6 மந்த்ஸ் வரைக்கும் வெளியவே வச்சுருந்தாலும் கெட்டு போகாது. ஸோ மாங்காய் முக்கால் பதம் வெந்ததுக்கப்புறம் தேவையான அளவு வரமிளகாய் தூள் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அதை நான் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து ஒரு 20 கிராம் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ மாங்காய் நல்லா வெந்து ஓரளவுக்கு குழஞ்சி வரும்போது நம்ம வந்து கடுகு வெந்தயம் பொடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அதை ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி விடுங்க.
அவ்வளோதாங்க, சூப்பரான ஒரு மாங்காய் ஊறுகாய், பச்சை மாங்காய் ஊறுகாங்க. இது நீங்கள் எண்ணெயும் உப்பும் கரெக்டாக போட்டிங்கன்னா 6 மாதம் வரைக்கும் தாராளமாக வெளியவே வச்சுருக்கலாம். இது வந்து வெளியே வச்சுருந்திங்கனாலும் அவ்வளோ நாள் வச்சுருக்க முடியாது. அந்த டேஸ்ட் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த மாங்காய் ஊறுகாய். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் இது. இந்த மாதிரி ஒரு தண்ணி இல்லாத ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னர், பீங்கான் கண்டெய்னர், கிளாஸ் ஜார் எதில் வேணாலும் போட்டு வைக்கலாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.